வணக்கம் அனைவருக்கும். நான் உங்கள் karikali kavi பெ. கருணாநிதி. இன்றைக்கி நேற்றைய பகுதியினுடைய தொடர்ச்சி. நேற்று வந்து பதினொன்றாம் வகுப்பு இயல் மூணில் மலையிடை பெயர்கள் ஒரு ஆய்வு, அதை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கி தான். இன்றைக்கி ஒரு இரண்டு பக்கம் குறிப்புகளோடு உங்களுக்காக காத்துட்ருக்கேன். வாங்க அதுக்குள்ளே போகலாம். பால் எருமை கொட்டில்களை புனித இடமாக கருதுபவர்கள் தோடர்கள். அவங்க எங்கே வாழ்கிறாங்க அப்படின்னா நீலகிரி மலையில். குறும்பர் மொழியில் தாழ்வாரத்தை குறிப்பது எதுனா மெட்டு அப்படின்னு ஒரு சொல்ல குறிக்கிறாங்க. ஆந்திராவிலும் ஒடிசாவிலும் வாழும் திராவிட பழங்குடியினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜாதாப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. திராவிட சொல்லான மலை என்பதை சமஸ்கிருத மொழியில் வழங்கப்படுவது மலைய அப்படின்ற சொல்ல வழங்குறாங்க. பாண்டிய மன்னன் ஒருவன் மலையத்து வசன் என்று அழைக்கப்பட்டான் அப்படின்ற ஒரு குறிப்பும் அதில் இருக்குது. வடமொழியில் மலைய என்ற சொல் மலபார்க்கு மேற்கே உள்ள மலைகளை குறிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழில் குறிஞ்சி நிலம் தொடர்பான சொற்களில் மலை என்பது உயரமானது என்றும் குன்று என்பது உயரம் குறைவானது என்றும் பொருள்படுவது படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வரை என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கொடுத்து நிறைய வகைகளை சொல்கிறாங்க. கோடு, மலை, சிகரம், விளிம்பு, கரை, எல்லை, நுனி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. திடீர்னு ஒரு கொஸ்டின் இப்படி கேட்குறான்னு வச்சுக்கலேன். வரை அப்படின்னா அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா விளிம்பு அப்படின்ற சொல்லையும் இங்கே குறிப்பிட்டிருக்கிறாங்க. உத்தராஞ்சல் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் மலை என்பதை மலையினே தான் அழைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜார்க்கண்ட் மாநிலம் கும்லா மாவட்டத்தில் மலை என்பதை அதே போல் மலைன்னு தான் சொல்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் மாநிலம் ஜவுன்பூர் மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா அதே போல் தான் மலை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அடுத்தது குஜராத் மாநிலம் வல்சட் மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா வரை அப்படின்னு சொல்ல குறிக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலம் தானே மாவட்டத்தில் மலை என்பதனை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா வரை அப்படின்ற சொல்ல தான் பயன்படுத்துகிறாங்க. ஹிமாச்சல பிரதேசம் மாநிலம் காங்க்ரா மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா அது வரை அப்படின்றதான் அங்கேயும் அழைக்கிறாங்க. பஞ்சாப் மாநிலம் ஜலந்தர் மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா அங்கேயும் வரை அப்படின்றத சொ அழைக்கிறாங்க.
அடுத்தது ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மீர் ஜலந்தர் மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைக்கிறாங்க அப்படின்னா அதில் மலா அப்படின்ற சொல்ல அதை அழைக்கிறாங்க. அடுத்தது கர்நாடகம் மாநிலம் உடுப்பி ஜலந்தர் மாவட்டத்தில் மலை என்பதை எவ்வாறு அழைக்கிறாங்கன்னா மலா அப்படின்ற சொல்ல தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்தது மலை என்ற வடிவம் தோணிமலை என்னும் இடப்பெயரில் ஒரே ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தப்பட்டு வரும் மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா கர்நாடகம். அடுத்தது இந்தியாவில் கோட்டை என்று முடியும் இடப்பெயர்கள் தமிழ்நாட்டில் மட்டும் எத்தனை உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தெட்டு இருக்குது அப்படின்னு ஒரு குறிப்பு இருக்குது. அடுத்தது கோடு என்ற தமிழ் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மலையுச்சி, சிகரம், மலை, வல்லரன், கோட்டை அப்படின்ற சொல் இத்தனை சொல் இருக்குது. அடுத்தது கோடை என்னும் தமிழ் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு கேட்டோம்னா அது மலை அப்படின்றதான் அர்த்தம். கடைசி கேள்வி, கடந்த கால வரலாற்றிற்கான அடையாள சின்னங்கள் அப்படின்னா எதை சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொற்கை, வஞ்சி, தொண்டி அப்படின்றதான் சொல்கிறாங்க. இந்த மலையிடை பெயர்களில் ஒரு ஆய்வில் நிறைய வரலாற்று செய்திகள் வந்து அடங்கியிருக்கு. நிறைய மலை பிரதேசங்களுடைய பெயர்கள் வந்து முன்னொட்டு, பின்னொட்டு, அரண் அப்படின்னு நிறைய விஷயங்கள்லாம் வந்து அதில் கொடுத்துருக்குறாங்க. அது நான் ஒரு சில குறிப்புகளை என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் படிக்கும்போது ஒரு வரி விடாமல் நீங்களும் படிக்கணும். நான் ஒரு தூண்டுகோல் தான், அந்த வழிகாட்டி தான். அந்த வழியில் போகும்போது நான் முன்னாடி போகும்போது எனக்கு வருகின்ற பின்னாடி அவர்கள் வந்து என்னை விட நுணுக்கமான ஒரு விஷயங்களை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சு அதை வினாவாக்கும் போது மட்டும்தான் நாம் தனித்துவமாக ஒரு தேர்வில் வெற்றி பெற முடியும் என்பது என்னுடைய ஆணித்தரமான ஒரு உண்மை. அதனால் எப்போவுமே வல்லவனுக்கு வல்லவன் ஒருத்தன் இருப்பான் இல்லையா, அது மாதிரி நீங்களும் வல்லவனுக்கு வல்லவனாக வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கமே. பயன்படுத்துங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.